ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பச்சை பயிறு தோசை. இந்த தோசையை வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடுங்க. ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. இதுக்கு முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை பயிரையும் பச்சரிசியும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். நிறைய பேர் வந்து வெறும் பயிறு மட்டுமே வந்து அரைச்சி நம்ம தோசை சுட்டு சாப்பிடலாம். ஆனால் அது வந்து ஃபுல்லாகவே ஸ்மெல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக வந்து பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். இந்த ஆளாக்கில் ஒரு கப்பு அளவுக்கு பச்சை பயிரும் கால் கப்பு அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்து ஒன்றா வந்து கழுவி ஊற வச்சுருந்தேன். காலையில் எழுந்ததுமே இதை போட்டு நல்லா அரைச்சிட்டேன். இதை போட்டு அரைக்கும் போது இது கூட சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். காரத்துக்கு வரமிளகா அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா, நான் வந்து பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல்ல அளவுக்கு பூண்டை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இது சேர்த்துக்கோங்க. மிளகு வேணால் சேர்த்துக்கலாம், அது வந்து ஆப்ஷனல். இதை நல்லா அரைச்சிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக மாவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு நாலு தோசை அஞ்சு தோசை வர்ற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பில் தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா மெலிசாவோ இல்லை மொத்தமாகவோ ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா முருவலாக சுடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா மெலிசாவே ஊற்றி எடுத்திருக்கேன். ஸோ நல்லாவே இருக்கும். இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம வந்து இந்த தோசை எடுத்துக்கலாம். ஒரே மாதிரியான தோசைகளை எடுத்துக்காமல் பருப்பு வகைகள் கலந்த மாதிரி அடை தோசையோ இந்த மாதிரியான தோசைகளையோ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து நல்லா வந்து எக்கோட ஸ்மெல் அதிகமாகவே இருக்கும். ஸோ இது சாப்பிடும்பொழுது நமக்கு எக் சாப்பிட்ற ஃபீல் தான் கிடைக்கும். இதில் இன்னும் உங்களுக்கு நிறைய வெரைட்டியாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காய்கறிகள், அதாவது கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே கட் பண்ணி துருவி கூட நம்ம தோசைக்கு மேலே போட்டு செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி சுட்டு எடுத்துகிட்டு பின்பக்கம் முன்பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்குமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ சூப்பரான பச்சைப்பயிறு தோசை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அடுத்து ஒரு தோசையை ஊற்றி காட்டுறேன். இது கொஞ்சம் மொத்தமாகவும் இருக்கும், பார்க்க ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி, அதே மாதிரி குருமா, இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து நை நேற்று வச்சுருந்த சிக்கன் வந்து மீதி இருந்தது, அதை ஹீட் பண்ணி நான் வந்து இந்த தோசைக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.